ஓம் அவிஷே நமஹ.
அக்கா, எப்படிமா இருக்க?
அக்கா நல்லா இருக்கியாக்கா? மாமா எப்படி இருக்கீங்க?
மாமா எப்படி இருக்கீங்க? என்னக்கா இவ்வளவு நாள் கழிச்சா வீட்டுக்கு வர்றது? அதான் வந்துட்டேனே.
எப்படிக்கா இருக்கு புது வீடெல்லாம்?
நல்லா இருக்கு. அம்மா எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
லலிதா, இந்தாம்மா, இதெல்லாம் உனக்குதான்.
என்னக்கா இதெல்லாம்?
உனக்குதான் புடவைனா ரொம்ப பிடிக்குமே, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
என்னக்கா திடீர்னு?
இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியுமா என்ன? வச்சுக்கோ.
சரிக்கா.
அக்கா
பொன்னி, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
வாங்க மாப்பிள்ள. வாமா. வித்யா, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
வாங்க மாப்பிள்ள, உள்ள உட்காருங்க.
வாங்க மாப்பிள்ள சார்.
பாரதி, குடிக்க ஏதாவது கொண்டு வாம்மா.
அம்மா வாங்க.
சரிம்மா.
வாம்மா.
உட்காருங்க.
அடடே, வாங்க மாமா. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்பா.
நல்லது மாமா.
என்ன ரங்கநாயகி, எதுவும் பேசாம அந்த பக்கம் திரும்பி நிக்கிறீங்க?
அது அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்கல்ல, அதான்.
அது என்னமோ தெரியல மாமா, அக்கா யார்ட்டுமே ஒழுங்கா பேச மாட்டேங்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் உருன்னே இருக்காங்க.
தம்பி, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
அப்படி எதுவுமே இல்லைன்னா சந்தோஷம் தான்க்கா. மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன பாலு?
அம்மா காசிக்கு போறாங்க.
காசிக்கா? என்ன திடீர்னு?
அது வேற ஒண்ணும் இல்ல மாமா, கண்ணை அவங்க அம்மாவை காசி கூட்டிட்டு போறான். அம்மாவையும் அமுச்சு விட சொன்னா. சரி, வயசான காலத்துல துணையா இருக்கட்டும்னு நான் தான் அனுப்பி வைக்கிறதா இருக்கேன்.
என்ன இச்சாதாரி, காசி கங்கைன்னு உடனே உடம்பு பத்திக்கிட்டு எரியுதா? என்ன பாக்குற? உன்கிட்ட இருந்து தப்பிக்க நினைக்கிறவங்க கூட எப்படி போகலான்னு கணக்கு போடுறியா?
வாய மூடு. நான் நினைக்கிறத உன்னால யூகிக்க கூட முடியாது.
நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, ஆனா நீ நினைக்கிறது நடக்காது.
ஒவ்வொரு தடவையும் ஜெயிக்க நீ ஒன்னும் கடவுள் இல்ல. அந்த கிழவி காசிக்கு போகாம எப்படி தடுத்து நிறுத்த போறேன்னு நீ பார்க்க தானே போற.
ஆமா, எங்க போயிட்டீங்க நீங்க?
நான் எங்கேயும் போலமா, இங்கதான் இருக்கேன்.
சும்மா பொய் சொல்லாதீங்க. 18 பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா?
எதுக்கு?
என்னங்க, நான் காசிக்கு போயிட்டா இந்த பூஜையெல்லாம் நீங்க தானே செய்யணும், உங்களுக்கு சொல்லி தரணும்ல.
என்னமா அது பெரிய உலக அதிசயம் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற? 18 விளக்கு வைக்கணும், அத பூரா பத்த வைக்கணும், பூஜை பண்ணணும், அவ்வளவுதானே?
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? 18 பூஜை மத்த பூஜை மாதிரி கிடையாது. அத நேம நிஷ்டியோட ஆத்மார்த்தமா செய்யணும்.
சரி, அதுக்கு நான் இப்போ
முதல்ல போய் குளிச்சிட்டு வாங்க. எனக்கும் நேரம் வந்துருச்சு இல்லையா?
என்னம்மா சொல்ற?
இல்லைங்க, பூஜையை முடிக்கிற நேரம் வந்துருச்சுன்னு சொன்னேன். முடிச்சிட்டா ஒரு கடமையும் முடிஞ்சிடும் இல்லையா? அக்கடான்னு கொஞ்ச நேரம் கட்டையை சாய்க்கலாம் பாருங்க. யாரு யார் நீங்க?
நான் யாருன்னு சொல்றதுக்கு முன்னாடி நீ மேல போய் சேரு. ஓம் வரையில காசி அந்த ஏமலோகம்தான்.
அம்மா, அம்மா.
என்னையே ஏமாத்திட்டு காசிக்கு போறியா?
இச்சாதாரி, உன் பாதகத்துக்கு அளவே இல்லையா? உனக்கு என் மேலதான கோபம்? இந்த அம்மா என்ன செஞ்சாங்க?
உனக்கு எந்த வகையில ஒருத்தர் உதவினாலும் அவங்க பிணமாவாங்க. பாம்போட பகைங்கிறது பரமனோட பகையை விட ஆபத்தானதுங்கிறத உன் மூலமா நான் தெரிய வைப்பேன்.
ஐயோ சாமி, என்ன அம்மா, என்னமாச்சு? இங்க பாருமா, என்னமாச்சு உனக்கு? என்னாச்சு சாமி? என்ன சாமி இது? என்ன இது? உங்க ஆள் மாறாட்டத்துல முதல்ல என் பையனை இழந்துட்ட, இப்ப என் மனைவியை இழந்துட்ட. இனிமே என்னெல்லாம் நடக்க போகுதோ எனக்கு தெரியல சாமி, தெரியல. என்ன சாமி பாக்குறீங்க? என்ன பாக்குறீங்க? இனி என்ன பண்ண போறீங்க? தயவு செஞ்சு போயிடுங்க சாமி, கையெடுத்து கும்பிடுற, போயிடுங்க, போயிடுங்க சாமி, போயிடுங்க, போங்க சாமி, போங்க, போங்க, போங்க சாமி, போங்க சாமி.
சுந்தர் ராஜா,
நமஸ்காரம் சாமி.
என்ன சுந்தரராஜா, பட்டணத்துல உன்னோட கடமையெல்லாம் முடிஞ்சு போச்சா? சொல்லு சுந்தரராஜா, இப்ப எதுக்காக இங்க வந்த?
போதும் சாமி, இந்த கூடு வாழ்க்கை எனக்கு போதும். நான் இப்படி இருக்கிறதுனால எவ்வளவு பேருக்கு கஷ்டம் தெரியுமா?
இப்ப யாருக்கு என்ன கஷ்டம் வந்தது அத முதல்ல சொல்லுப்பா.
ஒன்னா ரெண்டா 4 பேரை கொன்னு அந்த இச்சாதாரி பழி தீர்த்துருச்சு. இந்த உடம்ப உலகுக்கு தந்த அந்த தாயோட உயிரையும் வாங்கிடுச்சு. என்னையும் காசிக்கு போக முடியாம பண்ணிடுச்சு. இன்னும் எவ்வளவு பேரோட உயிரை வாங்க போகுதுன்னு தெரியல சாமி.
பைத்தியக்காரா, இவ்வளவு வருஷம் சித்த வாழ்க்கை வாழ்ந்தோம். ஊழ்வினை பத்தியோ விதி யாருக்கு முடியுதுங்கிறத பத்தியோ நீ கவனிக்கவே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. செத்து போன அந்த 4 பேரும் நீ இச்சாதாரி இல்லைன்னா கூட வேறு ஏதாவது ஒரு விஷ ஜந்துவால அவங்க இறந்துதான் போயிருப்பாங்க. அதுதான் அவங்க விதி. உன்னோட இந்த உடம்புக்கு சொந்தக்காரி விஷயத்திலையும் அதுதான் நடந்திருக்கு. அதான் உண்மை. அதே சமயம் பரமசித்த பக்தியான அவளை அந்த இச்சாதாரி தீண்டினதுனால அது 18 சித்தர்களோட பார்வைக்கும் ஆளாயிடுச்சு. இனி அது அதிக நாள் ஆட்டம் போட முடியாது.
சாமி, நீங்க நிஜமாவா சொல்றீங்க சாமி?
நீ புராணங்கள் படிச்சது இல்லையா? பல அசுரர்கள் எல்லா தவறும் செய்வாங்க. அதுக்காக கடவுள் உடனே அவதாரம் எடுத்து அவங்கள தண்டிக்க மாட்டார். அவங்க புண்ணிய கணக்கு தீர்ற வரைக்கும் அவங்க அட்டகாசங்களை பொறுத்துக்குவார். அதன் பிறகு வேகமா தப்பு செய்ய விட்டு அவங்கள மேல கொண்டு போவார். அத பார்த்துக்கிட்டு இருக்கிற நமக்கு ஐயோ அநியாயத்துக்கு இப்படி ஒரு கொண்டாட்டமான்னு எல்லாருக்கும் நினைக்க தோணும். அதே சமயம் அட்டகாசத்துல உயரப்போன அந்த அசுரனும் மேலிருந்து கீழே விழுந்துருவான். அப்பதான் இந்த உலகுக்கு ஒரு உண்மை தெரிய வரும். சிலர் மேல போறது கீழே விழறதுக்காகத்தான். சுந்தர்ராஜா, இச்சாதாரி விஷயத்திலும் இனி அது கீழே விழ வேண்டியதுதான் பாக்கி. ஆமா சுந்தரராஜா, கண்மூடித்தனமான அதனோட பழிவாங்கும் உணர்ச்சி 18 சித்தர்களையும் அதுக்கு எதிராக்கிடுச்சு. இதை விட என்ன வேணும்? இன்னும் என்ன யோசிக்கிற சுந்தரராஜா? நீ புறப்படு. உனக்கு இனி யாரோட தயவும் தேவையில்லை. 18 சித்தர்களும் உனக்கு உதவி செய்ய தயாரா இருக்காங்க. யாரு எப்ப எப்படி வரணுமோ அப்படி வந்து சேருவாங்க. நீ தைரியமா புறப்படு.
சரிங்க சாமி.
சாமி.
சொல்லு மாயம்மா.
18 சித்தர்களும் சுந்தரராஜ சுவாமிக்கு உதவி செய்வாங்கன்னு சொன்னீங்க. அவங்களோட கருணை என் மேல எப்ப விழும் சாமி?
கொஞ்சம் பொறுமையா இரு மாயம்மா. இந்த காட்டுல எவ்வளவோ விபரீதங்கள் நடக்க இருக்கு. நீ அதுக்குள்ள 18 சித்தர்கள் தரிசனம் கிட்டி முக்தி அடையணும்னு நினைச்சா இந்த காட்டை யார் காப்பாத்துவாங்க? நீ போ, போய் உன் கடமையை செய்.